உங்க வீட்டில் ஒரு கெத்செமனே தோட்டத்தை உருவாக்குங்க. ஒரு ப்ரேயர் ரூம், ஜெபிக்கிறதுக்கு ஒரு இடத்தை உருவாக்கி அந்த இடத்துல போய் முழங்கால் படியிட்டு சஞ்சலம் பாரத்தை ஊற்றி விடுங்க. ஆண்டவர் என்ன செய்வார் தெரியுமா? தம் தூதனை அனுப்பி உங்களை பலப்படுத்துவார், உங்களை தைரியப்படுத்துவார், சோர்வுகளை மாற்றி விடுவார், பயப்படாதே என்று திடப்படுத்துவார், வெற்றியோடு காரியத்தை முடிய பண்ணுவார். இயேசு முந்தின நாள் இரவு சஞ்சலப்பட்டு வியாகுலத்தோடு இந்த இடத்தில் இருதயத்தை ஊற்றி ஜெபித்தார். அடுத்த நாள் சிலுவையை தைரியமாய் சந்தித்தார். சிலுவையில வெற்றி சிறந்தார், பிசாசை மேற்கொண்டார், பாவத்தையும் உலகத்தையும் சாபத்தையும் அழித்து அவர் ஜெயித்து எழுந்ததுனால இன்னைக்கு உலகம் முழுவதும் ரட்சிப்பு, சந்தோஷம், மனமகிழ்ச்சி உண்டாயிருக்கிறது. அதே விதமாய் ஆண்டவர் உங்களையும் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி விடுவார். உங்களுடைய சஞ்சலத்தை, நெருக்கத்தை ஆண்டவருடைய பாதத்தில் ஊற்றி விடுறீங்களா? உங்களுடைய இருதயத்தில் கை வைங்க. ஆண்டவரே, நீர் கெத்செமனே தோட்டத்தில் உங்களுடைய இருதயத்தின் பாரத்தை